வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன். வணக்கம் ஐயா.
சார், தொடர்ச்சியாக மழை குறித்த அப்டேட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப என்னன்னா நீலகிரி பகுதியில அதே போல அந்த மேற்கு தொடர்ச்சி பகுதியில கண்டினியூஸா மழை இருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய மக்களே நமக்கு வீடியோ எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க சார். காலநிலை என்னவாக இருக்கு, அடுத்தடுத்த கட்டத்துல எப்படி அது மாறப்போகுது சார்?
கண்டிப்பாக நம்ம இந்த வானிலைக்கு முன்பு நடைபெற்ற நிகழ்வுகளோட நகர்வை பார்த்து விட வேண்டும். அதாவது ஏற்கனவே இந்த வானிலை அமைப்பு ஏற்பட்டதற்கான காரணம், ஏற்கனவே தென்சீன கடற்பகுதியில ஹாங்காங் மற்றும் சீன பகுதியிலிருந்து வியட்நாம் மற்றும் லாவோஸ், தாய்லாந்து, மியான்மர் வழியாக வந்த வைப்பா என்கின்ற ஒரு புயல் செயலிழந்து வங்கக்கடலில் வந்து இறங்கியது.
ம். ம்.
வங்கக்கடல்ல மியான்மர் மற்றும் வங்கதேசம், அதாவது சரியா சொல்ல போனால் அந்த சிட்டகாங் அருகே வந்து கடலில் இறங்கியது. இறங்கிய பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து இறங்கியது. அதற்கு முன்பு வங்கக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட chennai க்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து பிறகு அந்த காற்று சுழற்சி ஒடிசா கடலோரம் போய் நீடித்துக் கொண்டிருந்தது.
ம்.
ஒன்றிணைந்து காற்றழுத்த தீவிர தாழ்வு பகுதியாக மாறி நேற்று முன்தினம் கொல்கத்தா, அதாவது மேற்கு வங்கத்திற்கும் வடக்கு ஒடிசாவிற்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடந்து பீகார், ஜார்க்கண்ட் வழியாக நகர்ந்து தற்பொழுது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துல மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருக்கிறது. இன்றைக்கு அது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா, அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக செயலிழக்க போகிறது. நாளை அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் செயலிழந்துடும். அதாவது இன்றைக்கு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், நாளை அது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியில போய் நகர்ந்து நாளை மறுநாள், அதாவது 29ஆம் தேதி 30ஆம் தேதி எல்லாம் பாகிஸ்தானுக்குள் போய்விடும்.
ம். ம்.
இப்போ இந்த நிகழ்வு தென்மேற்கு பருவக்காற்றை கேரள வழியாக ஈர்த்ததன் காரணமாக, கேரளா வழியாகவும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக ஈர்த்ததன் காரணமாக கடல் நீராவி வந்து மழையில் பட்டு மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது.
ம்.
அந்த மழைப்பொழிவு நேற்றைக்கு தான் நம்ம உச்சபட்ச மழைப்பொழிவை எதிர்பார்த்திருந்தோம்.
ம்.
காரணம், நேற்றைக்கு தான் மண்டலம் கரை கடந்தது, காற்றோட வேகத்துல கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. இன்றைக்கு செயலிழக்க தொடங்கி இருக்கிறது. அது இல்லாம வங்கக்கடலில் இருந்தால் கேரள வழியாக காற்று ஈர்க்கும். வட இந்திய நிலப்பகுதிக்குள் போய்விட்ட காரணத்தினால இனிமே கேரள வழியாக இருப்பதற்கு பதிலாக கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழியாக காற்று பயணிக்கும்.
ம்.
அதற்கு பிறகு அது குஜராத் மகாராஷ்டிரா வழியாக பயணித்துவிடும், பிறகு செயலிழந்துவிடும். இதனால தென்மேற்கு பருவக்காற்று என்பது முற்றிலுமாக நின்று போய்விடும். ஆகவே நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்துல 26 சென்டிமீட்டர் மழை அவலாஞ்சியில் பொழிந்திருக்கிறது.
ம்.
வால்பாறை மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில், தென்காசி குற்றாலம் பகுதிகளில் எல்லாம் கனமழை பொழிவு, அருவிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு, பெரும்பாலான அணைகள் நிரம்பிவிட்டது. மேட்டூருக்கு 75,000 கனஅடி தண்ணீர் திறப்பதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. பவானி சாகருக்கும் 25,000 கனஅடிக்கு மேல தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. பவானி சாகர்ல இன்னும் 4 டிஎம்சி வந்தா முழு கொள்ளளவை எட்டக்கூடிய நிலையில இப்பவே 2 டிஎம்சி வந்து இருக்கு. இன்னும் 2 டிஎம்சி வந்துச்சுன்னா 2 நாள்ல பவானி சாகர் நிரம்ப போகிறது. பரம்பிக்குளம் எல்லா அணையுமே நிரம்பி விட்டது. இந்த நிலையில தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக தீவிரம் குறைந்து பிறகு மழை நின்று போய்விடும் அளவிற்கு ஒரு 15 நாட்களுக்கு தெரிகிறது.
இப்ப அதுக்கு பிறகு மழை பொழிவு இருக்கா சார்?
இந்த தென்மேற்கு பருவக்காற்று நின்றால் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவும் பகலிலே கொஞ்சம் வெயிலும் அதிகரிக்கும். அதனோட இணைந்த காற்று சுழற்சியும் வங்கக்கடல உருவாக போகிறது ஆகஸ்ட் முதல் வாரத்துல.
ம். இதனால தமிழகத்துல குறிப்பா இந்த கடலோர மாவட்டங்கள், chennai மாதிரியான பகுதிகள் இங்க மழை இருக்குமா சார் அது?
கண்டிப்பாக, அதாவது எப்பொழுதெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைகிறதோ அதிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் என்பது தமிழ்நாட்டுக்குள் கிடைக்காது.
ம்.
பொதுவாக சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் 21ஆம் தேதி கொல்கத்தாவை அருகே பயணித்துக் கொண்டிருக்கூடிய கற்பனை கோடாம் கடக ரேகையிலிருந்து தற்பொழுது சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி திரும்பி வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
தற்பொழுது ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில இந்த சூரியன் குத்துக்கதிர் இன்றைய தேதியில இருக்கிறது. வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதி chennai யை எட்டும் தொடும் அந்த சூரியன் குத்துக்கதிர் ஆகஸ்ட் 16 வாக்கிலே தடா தொட்டு தமிழ்நாட்டை விட்டு விலகுவது செப்டம்பர் 1ஆம் தேதி. ஆகவே ஆகஸ்ட் மாதத்துல ஆந்திர பிரதேசம் தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விரிடும் என்பதனால கொஞ்சம் வெயில் அதிகரிக்கும், கோடை போலவே இருக்கும்.
ம்.
ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று வந்தால் அந்த கோடை போல் இருப்பது குளிர்ந்த காற்றாக இருக்கும் என்பதனால கோடை தெரியாது. வரக்கூடிய 10 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று பின்வாங்கி இருக்கும் என்பதனால மேற்கிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் மிக்க காற்று இல்லாமல் இருக்கும் என்பதனால கொஞ்சம் வெயில் அதிகரிக்கும். வெயில் அதிகரிப்பதன் காரணமாக கொஞ்சம் வரக்கூடிய அந்த ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கடலோரம் வரும்பொழுது இடிமழை பொழிவை வரக்கூடிய 29, 30, 31ஆம் தேதி ஆங்காங்கே கொடுக்கும். அது chennai க்கும் கொடுக்கும், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு பெரும்பாலும் ஆங்காங்கே வாய்ப்பு இருக்கு. 29, 30, 31ஆம் தேதி. இதுல ஒரு சிறப்பம்சம் என்னால் வழக்கத்திற்கு மாறாக ஒரு நிகழ்வு ஒன்று உருவாக போகுது.
சார், அதாவது ஆகஸ்ட் மந்த் சொல்றீங்களா இப்ப ஜூலைல சொல்றீங்களா சார்?
இதுதான் ஒரு வித்தியாசமா பார்க்கப்படுகிறது.
சார் சார் ஆகஸ்ட் மந்த் சொல்றீங்களா இப்ப ஜூலை 29, 30 சொல்றீங்களா?
வழக்கத்திற்கு மாறாக ஜூலை 29, 30, 31 வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவு தென்மேற்கு பருவமழை நிக்க போற காரணத்தினால கொஞ்சம் இடைக்காலமாக தடைபடுகிற காரணத்தினால இங்கே வெப்பம் அதிகரித்து மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் கிடைக்க போகுது.
அதாவது நாளன்னையில இருந்து. ம்.
இது முடிந்த பிறகு ஆகஸ்ட் 1ஆம் தேதி வாக்கிலே வங்கக்கடலிலே வழக்கத்திற்கு மாறாக தென்மேற்கு வங்கக்கடலிலே வடகிழக்கு பருவமழை காலத்துலதான் காற்று சுழற்சிகள் இலங்கையை ஒட்டி உருவாகும்.
ஓகே. ம். ம்.
இப்போ இலங்கை மற்றும் அந்தமான் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் வளிமண்டலத்துல ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியானது இரண்டாக பிரிந்து அரபிக்கடல் நோக்கியும் ஆந்திர பகுதியை நோக்கியும் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நடைபெற்று முடிவதற்கு 12 நாள் பிடிக்கும். அதனால ஆகஸ்ட் 1 12 நாட்கள் 12ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதியை ஒட்டிய வளிமண்டலத்துல, அதாவது தமிழ்நாட்டின் வங்கக்கடலுக்கு மேலே உள்ள வளிமண்டலத்துல காற்று சுழற்சி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம். ம்.
இதன் காரணமாக மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி கடலோரம் வந்ததும் குளிர்வித்து கடலோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1, 2, 3 படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு. அது chennai க்கும் கிடைக்கும், டெல்டாவிற்கும் கிடைக்கும். அது ஆடிப்பெருக்குக்கு பிறகு ஆகஸ்ட் 3க்கு பிறகு மேலும் பரவலாகும். அதாவது நான் ஆகஸ்ட் 4, 5, 6, 7, 8ன்னு 12ஆம் தேதி வரைக்கும் இதுவரைக்கும் மழை பெய்யாத எல்லா மாவட்டங்களுக்கும் நம்முடைய அறிக்கையில நேற்றை கூட எங்கள் மாவட்டத்துக்கு பெய்யுமா, எங்கள் மாவட்டத்துக்கு பெய்யுமான்னு ஒவ்வொரு மாவட்டத்தின் பெயரையும் ஒவ்வொரு ஊரையும் குறிப்பிட்டு நிறைய பேர் வினாக்களை எழுப்பியிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாமே இதுல பதிலாக நான் சொல்கிறேன், வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்துல 12ஆம் தேதி வரைக்கும், இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே காற்று சுழற்சி காரணமாகவும் வளிமண்டல, அதாவது மேலடுக்கு சுழற்சி, அதாவது சுமார் 2000 மீட்டர் உயரத்துல, 2 கிலோமீட்டர் உயரத்துல தான் அது அமைய போகுது.
ம்.
கடலோட இணைந்த சுழற்சி கிடையாது. வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை மேலடுக்கில் குளிர்வித்து மழையாக இறக்க போகிறது. அதனால மீனவர்களுக்கெல்லாம் எந்த அச்சுறுத்தலும் கிடையாது. மேலடுக்கு சுழற்சி இது மழையை கொடுக்க போகிற ஒரு அமைப்பாக வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்திலையும் இரண்டாவது வார முற்பகுதியிலையும் 12ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மதியத்திற்கு பிறகு மழை உருவாகும்.
ம்.
மாலையில நல்ல பரவலாகும். இரவு நள்ளிரவு அதிகாலையில கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது.
ம்.
இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் அது மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஜூன் ஜூலைல தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்த காரணத்தினால வெப்பசலன மழைப்பொழிவு பல மாவட்டங்கள்ல பொய்த்தது, பல மாவட்டங்கள்ல பெய்தது.
ம்.
ஆனால் பல மாவட்டங்கள்ல பெய்தாலும் தேவைப்படும் இடத்துல அது பெய்யல. ஆனால் இப்பொழுது எல்லா மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுத்து விடும். ஆனால் சில மாவட்டங்கள்ல 12 நாளும் இருக்கும், சில மாவட்டங்கள்ல அந்த 10 நாள் இருக்கும், 9 நாள் இருக்கும்.
ம்.
குறைந்தபட்சம் ஒவ்வொரு ஒரு நாளாவது ஒரு கனமழை பொழிவை உங்கள் மாவட்டத்திற்கு கொடுத்துவிடும் என்பதை தான் இந்த அறிக்கையில சொல்லலாம்.
சார், இப்போ கிளைமேட் சேஞ்ச் வந்ததுல இருந்து இயல்பாகவே மனித உடலோட உஷ்ணத்துல மாறுபட்ட ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால எல்லாருக்குமே தொடர் காய்ச்சல், இதே போல இருமல், சளி, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை சந்திக்கிறாங்க இல்லையா? இப்ப இந்த வரக்கூடிய காலத்துல இருக்கக்கூடிய இந்த நீங்க சொல்லக்கூடிய மேலடுக்கு சுழற்சியா இருக்கட்டும், வளிமண்டல மாறுதலா இருக்கட்டும், இதெல்லாம் மனித உடலுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவுக்கான கட்டத்துக்கு நகருமா அது?
அதாவது கண்டிப்பா வானிலை என்பது பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அதாவது வழக்கத்திற்கு மாறான ஒன்று தான் இப்ப பதிவிட்டு இருந்தோம். இதை சொல்லும் பொழுது அதாவது சூரியனின் குத்துக்கதிர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு செப்டம்பர் மாதம் இந்த அக்டோபர் மாதத்தை ஒட்டிய அந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாட்கள்ல தான் நம்முடைய தமிழ்நாட்டை ஒட்டி காற்று சுழற்சிகள்லாம் உருவாகும்.
ம். ம்.
செப்டம்பர் அக்டோபர்ல தான் கொஞ்சம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு தான் இப்படியெல்லாம் மழை வரும். ஆனால் வரக்கூடிய ஆகஸ்ட்லேயே, ஆகஸ்ட் இறுதியில வராம ஆகஸ்ட் முற்பகுதியிலேயே இப்படி காற்று சுழற்சிகள்லாம் வருவது என்பது கொஞ்சம் வழக்கத்திற்கு மாறானதுதான்.
ம்.
ஆனால் இது வந்து இது நல்ல ஒரு வெயிலை அடித்து மாலையில கொடுக்க போற மழை கண்டிப்பாக இது கொஞ்சம் கொஞ்சம் வெயிலுக்கு பின் மழை, வியர்வையும் இருக்கும். அதாவது பகல்ல வெயில் இருக்கும், புழுக்கமாக இருக்கும். அதாவது வெயில் இல்லைன்னா கூட ஒரு மந்தமான வானிலையும் வியர்வை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது காற்று லேசையும் மேல போயிடும், கீழ்ப்பகுதியில வெற்றிடம் ஏற்படும். வெற்றிடம் வந்து நம்ம உடல் அழுத்தத்தை விட வெளிக்காற்றின் அழுத்தம் குறைவா இருக்கும். அப்ப உடம்புல இருந்து வேர்வை அதிகமா வெளியேகும்.
ம்.
அது இதெல்லாமே உடல் கொஞ்சம் உபாதையை தான் கொடுக்கும். அதாவது இந்த வானிலை, வரக்கூடிய வானிலை, அதாவது பகல்ல வெயில், வியர்வை, புழுக்கம், மந்தமான வானிலை, மாலையில ஆங்காங்கே இடி மின்னல் மழை. அப்புறம் பாத்தீங்கன்னா மழைக்கு முன் இடி கண்டிப்பா இருக்கும்.
ம்.
ஏன்னா அதாவது வெப்பத்தால் லேசாகி மேலே இருந்தது குளிர்விக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்விக்கும் போது இடிமழை என்பது வெயிலுக்கு பின் மழை வந்தாலே அது இடி மின்னலை கொடுக்கும். அப்புறம் காற்றும் இருக்கும். காற்று எப்படின்னா மழை பெய்வதற்கு முன்பு, அதாவது கீழே ஏற்பட வெற்றிடத்தை நிரப்பதற்காக மேலே இருந்து மழையாக வரும் பொழுது அந்த மழை ஒரு இடத்துல முதல்ல குளிர்விக்கும், அங்க காற்றாக மாறிடும். காற்று பிற வெற்றிடத்தை நோக்கி ஓடும் பொழுது மேகமாக மாறி மழையாக மாறும் பொழுது முதல்ல காற்று வரும், அப்புறம் மழை வரும், இடி மின்னலோட மழை வரும். இப்படிப்பட்ட வானிலை இருக்கும் என்பதனால கொஞ்சம் இடி மின்னல், இந்த வியர்வை, அந்த காற்று, இதெல்லாம் கொஞ்சம் அசௌகரியத்தை தான் ஏற்படுத்தும். ஆனால் மழைப்பொழிவு என்பது விவசாயிகளுக்கு தேவையான ஒன்றாகத்தான் இப்பொழுது இருக்கிறது. எது வந்தாலும் பரவாயில்லை, மழை வந்தால் போதும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாழை விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை. அதாவது காற்று என்பது மழைக்கு முன் ஒரு குறிப்பிட்ட திசையில வரக்கூடிய காற்று மட்டும்தான். இது புயலோ வேற எதுவும் இல்லை, மழைக்கு முன் வரக்கூடிய காற்று.
ஓகே சார், தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட் வருதுங்கிறதையும் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். பல்வேறு தகவலை நீங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.